ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ actressmeena அவர்கள் கொடுத்த இன்டர்வியூல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அண்ட் ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்டு இவங்க சின்ன வயசுல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானாங்க. அண்ட் 90ஸ்ல முன்னணி ஹீரோயினாவும் வலம் வந்துட்டு இருந்தாங்க. அண்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச எஜமான், முத்து, நாட்டாம, சேதுபதி ஐபிஎஸ், அவ்வை சண்முகி, பாரதி கண்ணம்மா, வெற்றி கொடிக்கட்டு, வானத்தை போல, ரிதம், சிட்டிசன் அப்படின்ற படங்கள் தான் இவர் பேரை சொன்னா ஞாபகம் வரும். அண்டு பெங்களூரை சேர்ந்த வித்யாசாகர் அப்படின்றவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அண்டு இவங்களுக்கு நைனிகா அப்படின்ற மகள் இருக்காங்க. வித்யாசாகர் சில வருஷங்களுக்கு முன்னாடி நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டு அண்ட் சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் இவரோட ரெண்டாவது திருமணம் ஒரு விஷயமா இணையதளத்துல ரொம்ப வைரலா பேசப்பட்டிருந்தது. அதை பத்தி தான் இப்ப அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. மற்ற நடிகர்களுடன் குறிப்பாக எனது கணவரின் மறைவுக்கு பின் என்னை பற்றி பரவும் செய்திகள் என்னையும் எனது குடும்பத்தினரையும் ஆழமாக பாதித்தது. எனது இரண்டாவது திருமணம் குறித்து பொய்யான செய்திகள் பரவுவது கடினமாக உள்ளது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு ஷாக்கிங்கான விஷயம், மீனா தெலுங்குல சிம்ரன் மகேஸ்வரியுடன் இணைந்து ஒரு ரியாலிட்டி ஷோல கலந்துக்கிட்டாங்க. அந்த ரியாலிட்டி ஷோல ஒரு செமையான விஷயத்தை தான் அங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டா சௌந்தர்யா அண்ட் மீனா ரெண்டு பேரும் எடுத்த ஒரு போட்டோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருந்தது. அதை பத்தி கேட்டப்ப எங்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான போட்டி இருந்தது. சௌந்தர்யா ஒரு நல்ல நபர், எனக்கு அற்புதமான தோழி. அவரது மறைவு செய்து கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைந்தேன். ஏன்னா அன்னைக்கு நடந்த பிரச்சாரத்துக்கு சௌந்தர்யாவுடன் வருமாறு என்னையும் அழைத்தாங்க. ஆனா சூழ்நிலை காரணமாக அதை தவிர்த்து விட்டதாக மீனா சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அவங்களும் சௌந்தர்யா கூட போயிருந்தாங்கன்னா அந்த விபத்துல அவங்களும் மாட்டியிருப்பாங்க. இந்த ஷாக்கிங்கான நியூஸ் கேட்டு மீனா ரசிகர்கள் எல்லாமே செம வேதனையில இருக்காங்க. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம காமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.